ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் இட்லி கடை திரைப்படத்தை தொடர்ந்து தற்பொழுது தனுஷோட ஐம்பத்தி ஆறாவது திரைப்படத்துல இருந்து ரொம்பவே முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. அதாவது இரண்டாவது முறையாக தனுஷ் சார் கூட இணைய போகும் பிரபல நடிகை யார் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம தனுஷோட ஐம்பத்தி ஆறாவது திரைப்படத்துல இருந்து இன்னும் ஒரு சில முக்கியமான அப்டேட்லாம் வெளியாக இருக்குது. ஸோ அது என்ன அப்படின்றதையும் டீட்டில் வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி தனுஷ் சார் எந்த இயக்குனர் கூட இணைந்து படம் பண்ண நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, மாரி செல்வராஜ் இயக்கத்தில் தனுஷ் சார் ஐம்பத்தி ஆறாவது திரைப்படத்தில் நடிக்க இருக்கிறாங்க. இந்த ஒரு திரைப்படத்தோட படப்பிடிப்பு அடுத்த வருடம் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு ஃபேன்ஸ் எல்லாம் ஒருபுறம் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தாலும் தற்பொழுது தனுஷ் சார் மற்றும் மாரி செல்வராஜ் கூட்டணியில் உருவாகும் படத்திற்கு ஹீரோயினாக மாரி டூ திரைப்படத்தில் தனுஷ் சார் கூட இணைந்து நடித்த சாய் பல்லவி இவங்க தான் மீண்டும் தனுஷ் ஐம்பத்தி ஆறாவது திரைப்படத்துல இணைந்து நடிக்கிறப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்குது. அதாவது மாரி டூ திரைப்படத்திற்கு பிறகு தற்பொழுது டி ஐம்பத்தி ஆறாவது திரைப்படத்துல இணைந்து நடிக்கப்படுறதாக சொல்லப்படுகிறது. ஸோ இந்த ஒரு காம்போ எப்படி இருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அது மட்டும் இல்லாம மாரி செல்வராஜ் இந்த ஒரு திரைப்படத்தை இயக்குறாங்க. இதனால படத்தின் மீது மிகப்பெரிய அளவுல எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. ஸோ நீங்க எவ்வளவு ஈகரா வெயிட் பண்றீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.